மக்களே, இன்னைக்கு எப்படி கருப்பட்டி ரெடி பண்றோம் அப்படிங்கறத பார்க்க போறோம். காலையிலே பனைமரம் ஏறி பயணி இறக்கிட்டு வந்தோம். இதுல என்னன்னா எல்லா பனை மரத்துலயுமே நிறைய பயணி கிடைக்காது. ஒரு பனை மரத்துல கொஞ்சம் கிடைக்கும், ஒரு பனை மரத்துல நிறைய கிடைக்கும். இந்த பயணி குடிக்கிறதுனால என்னென்ன பயன்கள் இருக்குங்கிறத இந்த பயணி குடிக்கிறதுனால வயித்துல இருக்க புண்ணு, தொண்டையில இருக்க புண்ணு, அதே மாதிரி செரிமானம் ஆகிற பிரச்சனை எல்லாம் கிளியர் ஆகுது. அதே மாதிரி எலும்பை நல்லா ஸ்ட்ராங் பண்ணி மூஞ்ச வந்து நல்லா பளபளன்னு மாத்தும். அதே மாதிரி யாருக்காவது பல்லுல வந்துட்டு ரத்தம் வர்ற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தா அதுவும் கிளியர் ஆகும். பயணியில இருக்க கால்சியமும் மெக்னீசியமும் சேர்ந்து எலும்பை நல்லா ஸ்ட்ராங்கா வச்சுக்கிட்டு. அடுத்து இந்த பயணியை எடுத்துட்டு போயிட்டு நல்லா பெரிய தாஜ்ல வச்சு நல்லா ஹீட் பண்ண ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட 2 மணில இருந்து 4 மணி நேரம் ஆகும் கருப்பட்டி ரெடி ஆகுது. சரி, இப்போ இந்த கருப்பட்டியில என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கறத பாப்போம். இந்த கருப்பட்டி சாப்பிடறதுனால ரத்தத்தை சுத்திகரிக்கும். அதே மாதிரி உடம்ப எப்பவுமே சுறுசுறுப்பா வச்சுக்கும். அதே மாதிரி பல்லு, எலும்பு எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா மாறிடும். அதே மாதிரி பெண்களுக்கு இடுப்பு, கர்ப்பப்பை எல்லாமே நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். இந்த சர்க்கரை நோய் இருக்கிறவங்க இனிப்பு எதுவுமே சாப்பிடக்கூடாது. பட் இந்த கருப்பட்டியை சாப்பிடலாம். அது வந்துட்டு சுகரை கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். பட் இருந்தாலும் இவ்வளவு போதும்னு நினைக்கிறேன். இந்த கருப்பட்டியை நல்லா வேக வச்சதுக்கு அப்புறம் கூப்பைனி பக்கம், அதுக்கப்புறம் நல்லா ஹீட் பண்ணி இப்படி சிரட்டை. உங்க யாருக்காவது கருப்பட்டி வேணா என் நம்பரை வந்து கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணி வச்சிருக்கேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. என்னன்னு சொல்ல மறந்துட்டேன், கருப்பட்டி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும்.